Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இன்னைக்கு Whole Channa Gravy குக்கரில் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்கும் ஒரு நல்ல சைட் டிஷ்ஷு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஈஸி குக்கிங் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற நல்ல நல்ல வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொண்டைக்கடலை கிரேவி செய்ய கொண்டைக்கடலையை 6 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க.
ஒரு குக்கர் எடுத்துக்கங்க. குக்கர் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் நெய் எடுத்துக்கங்க. ஒரு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு பட்டை 2 இன்ச்சு, 2 ஏலக்காய், 3 கிராம்பு, கொஞ்சோண்டு கல்பாசி இதையும் சேர்த்துக்குங்க. 25 சின்ன வெங்காயம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை கட் பண்ணி எடுத்துப்போம். கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் சேர்த்துக்குவோம். மிக்ஸ் பண்ணிக்க நல்லா. வெங்காயம் வதங்கி நல்லா பொன்னிறமாக வரணும். அது வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்குவோம். வெங்காயம் வதங்கி வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துங்க, அதையும் சேர்த்துக்குவோம். சீக்கிரம் வெங்காயம் வதங்கணுன்னா கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கங்க, சீக்கிரம் வதங்கிடும். வெங்காயம் வதங்கட்டும். அந்த நேரத்தில் இந்த 3 தக்காளி, 5 சின்ன வெங்காயத்தை மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டு வந்துடுவோம். இதை மிக்சியில் சேர்த்து கிரைண்ட் பண்ணிக்கங்க. தக்காளி வெங்காயம் பேஸ்ட் பண்ணிட்டோம். இதையும் ஆட் பண்ணிக்குவோம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. தக்காளி கொஞ்சம் வதங்கி வரட்டும். தக்காளி பேஸ்ட்டு நல்லா வதங்கி வந்துருச்சு. லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ எடுத்து வச்சுருக்க இந்த மசாலா பொடி போடுவோம். மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் இதையும் சேர்த்துக்குவோம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. இந்த மசாலாவுக்கு எண்ணெய் பத்தலை, அதனால் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துங்க. ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க.
சீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கங்க. கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கங்க. மசாலா நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த கொண்டைக்கடலையை சேர்த்துக்குவோம். 200 கிராம்ஸ் கொண்டைக்கடலையை எடுத்து ஊற வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு கிரேவிக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்குங்க. இது குக்கரில் வச்சு அப்படியே பாயில் பண்ண போகிறோம். இப்போ உப்பு சேர்த்துக்குவோம். இப்போ கொண்டைக்கடலை கறிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குவோம். குக்கரை விசில் போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 விசில் வரட்டும். குக்கர் விசில் வர்றதுக்குள்ளே இந்த தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணுவோம். அதுக்கு அரை ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். கொஞ்சோண்டு தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு 10 முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். 1/4 ஸ்பூன் கசகசா எடுத்திருக்கேன். இதை மிக்சியில் கிரைண்ட் பண்ணிக்குவோம். விசில் கொஞ்சம் வெயிட்டை கொஞ்சம் தூக்கி விட்டு விடுங்க. கடலை நல்லா வந்துருச்சு. அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. அதில் இப்போ அடுப்பு எரிஞ்சிட்ருக்கு. இப்போ ஃபைனலாக இந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்குவோம். உப்பு டேஸ்ட்டு பார்த்துருங்க. உப்பு பத்தலைனா போட்டுக்குங்க.
கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஃபைனல் டச்சாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த கிரேவி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.